உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட கோவி.செழியன் நாகை மாவட்டத்திற்கு முதல் பயணமாக வருகை தந்தார். நாகை வந்த அமைச்சருக்கு tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் மற்றும் நாகை கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளூர் ஷானவாஸ், நாகை மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர், உயர்கல்வித்துறை மென்மேலும் மேம்படுத்த வேண்டும் என்ற தமிழக முதல்வரின் கனவை உறுதியாக நினைவாக்குவேன் என தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எத்தனையோ பேச்சாளர்கள் இருந்தாலும் ஒரு சில சொற்பொழிவாளர்களுக்கு தான் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு நாற்காலி தரப்படுகிற பழக்கம் உண்டு. அது துவக்கத்தில் நான் அறிந்தவரை அண்ணன் பரிதி இளவழுதி, அதை தொடர்ந்து VP Rajan, அண்ணன் Tiruchi Siva is intellectual leader, our orator என்று சொல்லுகிற பட்டியலில் இணைக்க முடியாத ஒரு தலைவர், அந்த வகையில் உள்ளவர் அந்த தளபதியை போல. எனவே அதன் தொடர் பட்டியலில் பார்க்கிற பொழுது நீண்ட நாள்களுக்கு பிறகு ஒரு பேச்சாளருக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டு வெற்றி பெற்றார் என்றால் அது திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி தான் என்பது என்னுடைய கருத்தும் கூட. 3 தேர்தலிலும் எந்த ஒரு படைபலமோ பணபலமோ ஆள்பலமோ நட்சத்திர அந்தஸ்தோ தனித்த செல்வாக்கோ இல்லாத நிலையில் ஒரு எளிய தொண்டன், ஏழை தொண்டன், ஒரு கூலி தொழிலாளிக்கு பிறந்த தொண்டன், ஓலை குடிசையில் பிறந்த தொண்டனை 3 முறை ஒரே தொகுதியில் நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் என்ற அந்தஸ்தையும் வழங்கியவர் நம்முடைய கழக தலைவர், உயிருக்கு மேலான தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். எனவே அந்த நிலை பொறுப்பேற்றதற்கு பிறகு வேகமாக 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 முதலமைச்சருடைய அலுவலகத்தில் இருந்த பணி இந்த 1.5 ஆண்டுக்குள் நீங்கள் அந்த துறையின் பணி மேம்பட்டு இருக்கிறது, உயர்வாக இருக்கிறது, அதை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கனவு திட்டம். அதை ஒட்டி தான் நான் சொல்லுவதை போல் பரந்த நிலையில் பறந்து பறந்து அந்த பணிகளை செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல். தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம், இவனுக்கு கல்வி கூடவே கூடாது. கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். கல்வியின் ஓசை அவன் காதில் பட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் மனு தர்மம். அந்த மனு தர்ம கொள்கையெல்லாம் தூர எறிந்துவிட்டு 50 ஆண்டு கால அரசியல் புரட்சியில் தாழ்த்தப்பட்ட ஒருவனை உயர்ந்த நிலையில் இருக்க உயர்கல்வித்துறை அமைச்சராக தளபதி என்றால் பெரியாரின் கொள்கை என்று வெல்லுகிறது, அண்ணாவின் லட்சியம் வெல்லுகிறது. ஆனால் அம்பேத்கருடைய உளவியல் கருத்தை இன்றைக்கு சட்ட வடிவமாக்கி நீ சட்டத்தில் கையெழுத்து இடு என்று பச்சை பேனாவை எனக்கு தந்த தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். எனவே எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தை நிலைநிறுத்துகிறார் தளபதி என்பதற்கு ஒரு சாட்சி நீங்கள் சொல்ல வேண்டுமானால் இதோ பார் கோவி.செழியன் உயர்நிலை கல்வித்துறை அமைச்சர் என்று சொல்கிற அதிகாரம்.